Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம், நல்ல சரீர சுக பலம், இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதல் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். சீடர்கள் அநேகம் பேர் இயேசுவை விட்டு பின்வாங்கி போன காலத்தில் பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் மாத்திரமே இயேசுவோடு கூட கடைசி நேரத்தில் காணப்பட்டார்கள். அவர்களை பார்த்து, நீங்களும் என்னை விட்டு போக மனதாய் இருக்கிறீர்களா என்று கேட்டார். அவர்களோ யோவான் ஆறு அறுபத்தி எட்டின் படி, ஆண்டவரே, உம்மை பிரிந்து நாங்கள் யாரிடத்திலே போவோம்? வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகளெல்லாம் உம்மிடத்தில் தானே உள்ளன என்று சொல்லி ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டார்கள். ஆண்டவரிடத்தில் வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது. கல்லை இயேசுவிடத்திலே காண்பித்து இதை அப்பமாக்கி சாப்பிடும் என்று சாத்தான் சொன்னபோது, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலேயும் அவன் பிழைத்திருக்கிறான் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் பிழைத்திருப்பது ஆண்டவருடைய கிருபையினால. நாம் இன்றும் சில இடங்களில் சில நன்மைகளை சுதந்தரித்து கொண்டு சந்தோஷமாய் வாழக்கூடியதே கர்த்தருடைய கிருபையினால, அவரை விசுவாசிக்கிற விசுவாசத்தினால. ஒரு நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் சுகமில்லாமல் இருந்த காலத்தில் இயேசுவிடத்திலே ஆள் அனுப்பி அவனை சுகமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். இயேசுவும் வந்து அவனை சுகமாக்குவேன் என்று சொன்னார். ஆனால் அந்த நூற்றுக்கு அதிபதி, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதியில்லாத மனுஷன், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் பிழைத்துக் கொள்வான் என்று சொன்னான். அந்த பிரகாரம் அவனுடைய விசுவாசத்தை கண்டு, இஸ்ரவேலில் கூட இப்படிப்பட்ட விசுவாசம் உள்ள மனுஷனை நான் பார்க்கவில்லை என்று சொல்லி அவனை பெருமைப்படுத்தினார். அந்த வேலைக்காரனை வார்த்தைகளை அனுப்பி சுகமாக்கினார். ஆண்டவர் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழுல எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு பெரிய பணக்காரியுடைய சின்ன மகன் இறந்து போய்விட்டான். அந்த தகவலை அவ யாருக்கும் தெரிவிக்காம எலிசா படுத்திருக்கிற அந்த அறையில அந்த குழந்தையை கிடத்தி விட்டு அந்த அறையை பூட்டினாள். தன் கணவனுக்கு ஆள் அனுப்பி, நான் எலிசா தீர்க்கதரிசியை பார்க்க போக வேண்டும், அதற்கான ஆயத்தத்தை செய்து கொடும் என்று கேட்டான். என்ன காரணம் என்று கேட்டபோது தன் கணவனுக்கு தன் பிள்ளை இறந்த செய்தியை அவள் சொல்லவே இல்லை. கடைசியில எலிசா தீர்க்கதரிசி கர்மேல் பர்வதத்தில் இருக்கிறார் என்று அறிந்து அவ்வளவு தூரம் பிரயாணப்பட்டு அந்த தேவ மனுஷனுடைய தேவ மனுஷனை சந்தித்து அவருடைய கால்களை பற்றி கொண்டு, நான் உம்மிடத்தில் குழந்தை தாரும் என்று கேட்டேனா, இன்றைக்கு குழந்தை மரித்து போய்விட்டதே என்று சொல்லி அவரிடத்திலே கதறினாள். காரணம், அவள் குழந்தை இல்லாதபடிக்கு பல வருடம் கஷ்டப்பட்டவள். எலிசா ஜெபித்த போது அவளுக்கு குழந்தை கிடைத்தது. இப்ப அந்த குழந்தை மரித்து போன போது அவளால் எப்படி அதை தாங்கிக் கொள்ள முடியும்? ஆகவே எலிசா அவளோடு கூட அவள் வீட்டுக்கு வந்து தனக்கென்று அவள் கட்டின மேல் வீட்டறையில மரித்து கிடந்த அந்த குழந்தையை ஜெபித்து தேவனிடத்திலிருந்து அந்த குழந்தையை மறுபடியும் உயிரோடு எழும்ப பண்ணினார். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, ரோமர் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ஏனெனில் நான் தந்தையாக்குகிறேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. ஆம், இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாததை தம் வார்த்தையால் இருக்க செய்பவருமாகிய கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவர் முன்னிலையில் ஆபிரகாம் நம் தந்தையானார். அதாவது இல்லாதவைகளை கூட ஆண்டவர் இருக்கிறவைகளைப் போல பெயரிட்டு அழைக்கிற தெய்வம் என்று ரோமர் நான்கு பதினேழிலே எழுதப்பட்டிருக்கிறது. நாம் காணக்கூடிய இந்த உலகத்தின் சகல படைப்புகளும் ஆரம்பத்தில் இல்லவே இல்லை. தொடக்க நூல் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை பார்க்கும்போது பூமி உருவமற்றதாய் இருந்தது. பூமியில எதுவுமே காணப்படவில்லை. ஆண்டவர் ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைத்த போதுதான் சூரியன் வெளிப்பட்டது, சந்திரன் வெளிப்பட்டது, நட்சத்திரங்கள் வெளிப்பட்டது, ஆகாய விரிவு வெளிப்பட்டது, மரம் செடி கொடிகள் மிருகங்கள் ஆறு கடல் எல்லாமே ஆண்டுடைய வார்த்தைக்கு பிறகு உருவாக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது நம்முடைய ஒரு பொருளோ அல்லது நம்முடைய ஒரு நன்மையான காரியமோ நம்முடைய கைகளை விட்டு நம்மை விட்டு காணாமல் போகும்போது அவைகளை கூட தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணும்போது அவைகள் ஒரு இடத்துல மறைந்து கிடக்கிறவை, அவைகளை ஆண்டவர் வெளியே கொண்டு வருவார். எலிசாவின் காலத்தில் மரம் வெட்டுவதற்காக தன்னுடைய இளம் தீர்க்கதரிசிகளோடு கூட எலிசா ஒரு காட்டுப்பகுதிக்கு போனார். அப்பொழுது கோடாரியை ஓங்கி மரத்தை வெட்டின போது அந்த கோடாரியின் அந்த அலகு, அதாவது வெட்டக்கூடிய அந்த கனமான அந்த இரும்பு தண்ணீரிலே விழுந்து விட்டது. அதுவோ அவனுடைய சொந்த பொருள் கிடையாது. ஒருவனிடத்தில் இரவலாய் வாங்கி கொண்டு வந்தது. இரவல் கொடுத்தவன் திரும்ப கேட்பான், என்ன செய்வது? கலங்கினான். எலிசாவிடத்தில் வந்து முறையிட்டான், இந்த தண்ணீரில் அந்த இரும்பு விழுந்து விட்டது, நான் என்ன செய்வேன் என்று. எலிசா எந்த இடத்துல விழுந்தது என்று கேட்டு அந்த பகுதியில் ஒரு விறகு துண்டை தூக்கி போட்ட போது மிதந்து கிடந்த அந்த விறகு துண்டுக்கு பக்கத்தில் தாழ மூழ்கி போன அந்த இரும்பு துண்டு மிதந்தது என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இல்லாதவைகளை கூட இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தெய்வம், இருக்கிறவைகள் கூட நம்முடைய கண்களுக்கு மறைவாய் நாம் தேடி தேடியும் கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறவைகளை அவருடைய கண்களுக்கு அது வெட்ட வெளிச்சமாய் இருக்கிறதுனாலே அதை நாம் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் நம்மை நடத்துவார். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, உன் வருங்காலம் வளமுள்ளதாய் இருக்கும், உன் நம்பிக்கையும் வீண் போகாது அப்படின்னு நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டுல எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, பவுல் இரண்டு கொரிந்தியர் நான்கு பதிமூன்றுல நான் விசுவாசித்தேன் ஆகவே பேசுகிறேன் என்று சொல்லி அநேக காரியங்களை அவர் பேசின பிறகுதான் பேசின பிரகாரமான அற்புதங்கள் நடந்தது. அதாவது கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று சங்கீதக்காரன் விசுவாசித்து அறிக்கை செய்தான். அவன் அறிக்கை செய்த பிரகாரமாய் கர்த்தர் அவனை நடத்தினார்.
இரண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல பவுல் சொல்லுகிறார், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன், அவர் என்னிடத்தில் ஒப்படைத்தவைகளை அவர் காக்க வல்லவர் என்று சொல்லி எழுதுகிறார். நீங்களும் இந்த சூழ்நிலையில, நெருக்கப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், கைவிடப்பட்ட சூழ்நிலையாக இருக்கலாம், ஏதோ ஒன்றை இழந்து அது இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது என்கிற நிலையில் தவிக்கலாம். கர்த்தர் ஒரு அதிசயத்தை அந்த காரியத்துல காண பண்ணுவது நிச்சயம். ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் தம்முடைய கரத்தினாலே தாங்கி இவங்க உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவீராக. இழந்து போனவைகளை மீண்டும் கண்டுபிடிக்கும்படி கர்த்தர் அதை இவர்களுக்கு ஆண்டவரே நடத்துவீராக. தாவீது இழந்த சகலத்தையும் பெற்றுக்கொண்டான். யோபு இழந்தவைகளை இரண்டு மடங்காய் பெற்றுக்கொண்டார். நம்பிக்கையுடைய சிறைகளை நம்முடைய அரணுக்கு திரும்பி வாருங்கள், இரண்டு மடங்கு நன்மைகளை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று வாக்கு பண்ணின பிரகாரம் இந்த பிள்ளைகள் நஷ்டப்பட்டது, இழந்து போனது சகலத்தை திரும்ப கொடுத்து இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.